ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவிடம் நம் அனைவரின் பிரார்த்தனையும் நிறைவேற வேண்டுமென்று நான் பாபாவிடம் மனதார வேண்டிக் கொள்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் செய்தி வாழ்க்கையையும் நம் கடமையையும் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்று எப்படி கற்றுத்தருகிறார். இன்றும் பகவான் தனது ஞான வாக்குகளால் நம்மை ஊக்குவித்து உறுதிப்படுத்துகிறார். சாயி உங்களை அறிவுறுத்துவது என்னவென்றால், ஆத்மாவையே உங்கள் மிக நெருக்கமான உறவாக உணர வேண்டும். அது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், இரத்த உறவுகள், உங்களுக்கு பிரியமான சந்ததியை விடவும் நெருக்கமானது. இதை உணர்ந்துவிட்டால் அந்த உறவை பேணக்கூடிய ஒரே வழியான தர்ம பாதையிலிருந்து நீங்கள் ஒருபோதும் விலக மாட்டீர்கள். குடும்ப பாசம் பல நேரங்களில் ஒருவரின் நியாயமான கடமைகளை நிறைவேற்றுவதற்கே எதிராக செயல்படுகிறது. ஆனால் தெய்வ பாசம் அந்த கடமையையே புதிய அர்ப்பணிப்பால் நிரம்புகிறது. அது மகிழ்ச்சியையும் வெற்றியையும் உறுதிப்படுத்துகிறது. அது மனிதனை வேறு எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு செயல்படுத்துகிறது. கடமையை செய்யும் செயல்முறையிலே அவனுக்கு உயர்ந்த ஞானத்தை அளிக்கிறது. அதனால்தான் இந்த அறிவுரையை வழங்கப்படுகிறது. ஆத்மாவை உணர வேண்டுமென்றால் எண்ணத்துடன் பிரகிருதி, அதாவது உலகப் பொருளில் நுழையாதே. முதலில் ஆத்மாவை உணர்ந்து கொண்டு அதன்பின் பொருள் உலகில் நுழை. அப்போது நீ இயற்கையை ஒரு புதிய ஒளியால் காண்பாய். உன் வாழ்க்கை முழுவதும் அன்பின் நீண்ட திருவிழாவாக மாறும். பலர் தங்களின் கல்வியையும் புத்திசாலித்தனத்தையும் வேத கல்வியை கூட சலிப்பூட்டும் விவாதங்களுக்கும் போட்டி தகராறுகளுக்கும் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்களின் சிறிய வெற்றிகளில் மயங்கி கிடக்கிறார்கள். சமூகம் இத்தகைய வெற்றிகளை பெறும் ஒரு அரங்கம் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆனால் சாயி உங்களை அழைப்பது இத்தகைய சிறிய ஆசைகளுக்கு இடமில்லாத வேறொரு வகை சமுதாயத்தை நாடி அதை வலுப்படுத்துங்கள் என்பதாகும். கடவுளை நேசிப்பதை விட உயர்ந்தது எதுவுமில்லை. அன்பே கடவுள். அன்பின் வழியிலே நீ கடவுளில் ஒன்றாகலாம்.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அருளுரை, மார்ச் 1, 1974. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.